கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வந்த ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட விசேஷித்த தெய்வ செய்தியாளராக நம்மதிலே அருமையான இவாஞ்சலிஸ்ட் பிளஸ்ஸி பிராங்க்லின் அவர்கள் நம்மதில் இருப்பது சந்தோஷம். கணவன் மனைவியாக அவர்கள் இந்த நாளில் வந்திருக்கிறார்கள். முன்னாடி வரும்படியாக நான் அழைக்கிறேன். நம்முடைய கோலார் தங்கவேல் சார்பாக, நம்முடைய ஜான்சன் மெமோரியல் ஃபுல் காஸ்பல் திருச்சபையின் சார்பாக அவர்களை நாம் வரவேற்க போகிறோம். எல்லோரும் கரங்களை தட்டி அவர்களை நாம் வரவேற்போம். Praise the Lord. இவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். இப்போதான் நானும் இவங்களை முதல் முறையாக பார்க்கிறேன். அமெரிக்க தேசத்தில் அவர்கள் வசிக்கின்றார்கள். எப்பொழுதெல்லாம் இந்தியாவுக்கு வருகிறார்களோ அப்பொழுது ஊழியத்தை நிறைவேற்றுவது அவர்களுடைய காரியமாக இருக்கிறது. நமக்கு அன்பான பாஸ்டர் ஆல்பர்ட் நேசகுமார், பாஸ்டர் நித்யா அவர்கள் திருச்சபையில் இப்போ முடித்துவிட்டு இப்போ நம்ம சர்ச்சுக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. கடந்த 2 வாரத்துக்கு முன்பதாக அவர்கள் என்னோடு கூட பேசினார்கள். இது மாதிரி அருமையான ஊழியக்காரி பிளஸ்ஸி அவர்கள் மிக தேவன் வல்லமையாய் பயன்படுத்துகிறார். பாஸ்டர், உங்கள் சர்ச் டைமிங் என்ன என்று சொல்லலாம் அவர்கள் விசாரித்தார்கள். பிற்பாடு நான் சொன்ன நேரத்தில் இது ஃபிக்ஸ் ஆனது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் அவர்கள் நம்மதில் இருப்பது மிகுந்த சந்தோஷம். இப்பொழுது நம்மத்தில் அவர்கள் தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வார்கள். எல்லா கரங்களை தட்டி நாம் அவர்களை வரவேற்போம். Praise the Lord.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் சுபாவங்கள் ஊழியங்கள் சார்பில் இன்றைக்கும் இந்த ஓய்வு நாளிலே தேவனுடைய செய்தியை கொடுக்கும்படியாக தேவன் கொடுத்த மகத்தான கிருபைக்காக நன்றியோடு கூட நான் ஸ்தோத்திரிக்கிறேன். சகோதரியுடைய சத்தத்தை கேட்பதற்காக நீங்கள் வந்திருப்பீர்கள் என்றால் சகோதரி கொடுக்கிற ஆசீர்வாதத்தை தான் பெற்றுக்கொண்டு போவீர்கள். அல்லது தேவன் என்னோடு கூட பேச போகிறார், தேவனுடைய சத்தத்தை நான் கேட்கும்படியாக நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி வந்திருப்பீர்கள் என்றால் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு போவது அதிக நிச்சயம். ஆகவே இப்பொழுது கூட வந்திருக்கிற ஒவ்வொருவரும் தேவனை நோக்கி, அப்பா நீர் என்னோடு கூட பேச வேண்டும், அப்பா நீர் என் கணவனோடு பேச வேண்டும், நீர் என் மனைவியோடு பேச வேண்டும், என் பிள்ளைகளோடு கூட பேச வேண்டும் என்று தேவனை நோக்கி நாம் பார்ப்போம். ஹல்லேலூயா. அப்பா உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்தில் கூட ஜீவனுள்ள வார்த்தைகள், கிருபை உள்ள வார்த்தைகள் இந்த இடத்துல இறங்கி வர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு பிரசன்னத்தை உணர்வர்களாக உம்முடைய தேவ பிரசன்னம் இறங்கி வர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகம் இறங்கி வர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகத்தை அனுபவிக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள வார்த்தைகள், கிருபை உள்ள வார்த்தைகளை கர்த்தாவே நீர் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்.
நான் சிறுகவும் நீர் பெருகவும் கர்த்தாவே உம்மை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம். என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். பெலனுள்ளவன் பெலனற்றவன், பெலனுள்ளவன் பெலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம். பெலனுள்ளவன் பெலனற்றவன், பெலனுள்ளவன் பெலனில்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம். வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்திடுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வனைந்து கொள்ளுமே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.